நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், தந்தைமார்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். ஏப்ரல் 1 முதல் 7ஆம் தேதி வரைக்கு உண்டான ஒரு வாரத்திற்கு உண்டான ராசி பலன்களை நாம் பார்க்கவிருக்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு முழுமையாக தெரியும். ஜோதிடம் ராசி பலன் பற்றி நீங்கள் முழுவதுமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். ஏப்ரல் மாதத்தின் முதல் வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார், செவ்வாய் கும்ப வீட்டில் அமர்ந்திருக்கிறார், புதன் மேச ராசியில் சஞ்சரிக்கிறார், மேசத்தில் குரு சஞ்சாரம் செய்கிறார், சுக்கிரன் கும்ப ராசியில் பயணிக்கிறார். மார்ச் 30ஆம் தேதி மீனத்தில் அமருகிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் இல்லை. சந்திரன் இந்த வாரம் விருச்சகம், தனுசு, மகரம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளதால் இந்த வாரம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வார கிரகங்களின் சஞ்சார கூட்டணி பார்வைகளால் மேஷம் முதல் மீனம் வரைக்கு உண்டான 12 ராசிக்காரர்களுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுப விரய செலவுகள் யாருக்கு வரும் என்று இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். மேஷம் ராசி அன்பர்களுக்கு நவகிரக நாயகர்களின் முதல்வரான சூரியன் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருக்கிறார். அதனால் தூர நோக்க சிந்தனையோடு செயல்பட்டு மிகப்பெரிய வெற்றிகளை அடைவீர்கள். எதிர்காலம் குறித்த தகவல்களை, கவலைகளை புறம் தள்ளுவீர்கள். சந்திரனின் சஞ்சாரங்கள் சிறப்பான பலன்களை உங்களுக்கு பொறுப்பாக தரும் நிலையில் உள்ளது. தொழிலுக்கு போட்டியாக வருபவர்களை ஓவர்டேக் செய்து உயர்ந்த நிலையை அடைவீர்கள். செவ்வாய் 11ஆம் வீட்டில் இருப்பதால் இரத்தம் சம்பந்தப்பட்ட உறவுகளால் உங்களுக்கு செலவுகள் வந்து சேரும். நில விற்பனையில் மிகப்பெரிய லாபத்தை அடைவீர்கள். புதன் 1ஆம் வீட்டில் இருப்பதால் பார்ட்னர்களுடன் இருந்த பிரச்சனைகளை பேசி தீர்ப்பீர்கள். அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கிகளை முறையாக அடைப்பீர்கள். குரு 1ஆம் வீட்டில் இருப்பதால் வியாபாரத்தில் காணப்படுகின்ற மந்த நிலை போக்கு புதிய திட்டங்களை வகுப்பீர்கள். சுக்கிரன் 11 மற்றும் 12ஆம் வீட்டில் இருப்பதால் குடியிருக்கும் வீட்டிற்கு வர்ணம் பூசி அழகுபடுத்துவீர்கள். ஆபரணங்கள் வாங்குவதில் அதிக ஈடுபாடு காட்டுவீர்கள். சனி 11ஆம் வீட்டில் இருக்கிறார். அதனால் வெளியூர் பயணங்கள் மூலம் எதிர்பார்த்த பலனை நீங்கள் இப்பொழுது இந்த வாரத்தில் அடைவீர்கள். அதிகாரிகளின் ஒத்துழைப்பால் அரசாங்க கான்ட்ராக்டுகளை பெறுவீர்கள். ராகு 12ஆம் வீட்டில் இருப்பதால் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை வெளியில் பேசி சிக்கலை அதிகமாக்காதீர்கள். கேது 6ஆம் வீட்டில் இருப்பதால் மனைவி சொல்லே மந்திரம் என்று மன திண்மையோடு செயல்படுங்கள். உங்களுக்கு குழப்பங்கள் தீரும். 1ஆம் தேதி சந்திராஷ்டமம் என்பதால் எச்சரிக்கையோடு செயல்படுவது மிகவும் நல்லது. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி ஒரு பெரிய சப்போர்ட் கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.